அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பொங்கல் தமிழரின் பாரம்பரியமான பண்டிகை. தமிழருக்கு திருநாள் தை ஒன்று. ஆனால் தை ஒன்று ஆண்டின் துவக்கம் அல்ல, சித்திரை ஒன்றுதான் நமக்கு புத்தாண்டு. இந்த தை ஒன்று சனாதன ஹிந்து தர்மத்தின்படி சங்ககாலம் தொட்டு சூரியனுக்கு பொங்கல் வைத்து வழிபாடு நடத்துகிறோம். பொங்கலுக்கு முதல் நாள் மார்கழி மாதம் கடைசி, அது இந்திரனுக்கு பொங்கல், போகி பொங்கல். பழையன கழிதலும் புதியன புகுதலும். ஆகவே பழையவற்றை களைந்தெடுத்து போகி பொங்கல், அதன் பிறகு சூரியனுக்கு பொங்கல், அதன் பிறகு உழவுக்கு துணை நிற்கின்ற mattu pongal, பட்டி பொங்கல், mattu pongal, உழவர் பொங்கல், நம்முடைய விவசாயிகளுக்கு பொங்கல், அதனைத் தொடர்ந்து அதுக்கு அடுத்த நாள் காணும் பொங்கல். உற்றார் உறவினரோடு நாம் அனைவரும் உழைத்து சம்பாதித்ததை எல்லோரிடமும் பகிர்ந்து கொண்டு வாழுவது காணும் பொங்கல். இப்படி இந்த பொங்கல் என்பது ஒரு தேசிய பண்டிகையாக இந்தியா முழுக்க மகர சங்கராந்தி என்கிற பெயரிலே கொண்டாடப்படுகிறது. பொங்கலை ஒட்டி வீர விளையாட்டு போட்டிகள் நடைபெறுகிறது. ஜல்லிக்கட்டு, காம்பளா என்று சொல்லுவார்கள். எருதுகளை நீரிலே, அந்த வயல் வெளியிலே எருதுகளை ஓட்டுகின்ற அந்த பண்டிகை. இப்படி நாடு முழுக்க சிலம்பாட்டம், கபடி, பெண்களுக்கான கோல போட்டி, இப்படி பல்வேறு விதமான வடிவத்திலே கெடாமுட்டு, சேவற்கட்டு, இப்படி பல்வேறு விதமான வழிகளிலே உயிர் நேசத்தோடு கொண்டாடப்படக்கூடிய ஒரு அற்புதமான பண்டிகை இந்த பொங்கல் பண்டிகை. திடீரென திராவிட பொங்கல் என்று சொல்லுகிறார் நம்முடைய முதலமைச்சர். சங்க இலக்கியங்கள் எப்படி திராவிட இலக்கியங்களாக முடியும்? நம்முடைய தஞ்சை பெரிய கோயில் எப்படி திராவிட கட்டிடக்கலையாக முடியும்? எதெல்லாம் நம்முடைய சிறப்போ அதற்கெல்லாம் திராவிட முத்திரை குத்துவதற்கு ஒரு சிலர் முயற்சிக்கின்றார்கள். என்னதான் சொன்னாலும் அறம், பொருள், இன்பம், வீடு பேறு என்று வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நம்முடைய தமிழர்கள் மத்தியிலே பொங்கல் என்பது ஒரு தேசிய பண்டிகை. இந்த பொங்கலையே மதம் மாற்றுவதற்கு சிலர் முயற்சிக்கிறார்கள். ஆட்களை மதம் மாற்றுவார்கள். இன்னைக்கு சமத்துவ பொங்கல் என்கிற பெயரிலே அல்லது நல்லிணக்க பொங்கல் என்கிற பெயரிலே பொங்கல் பானைக்கு திருநீறு கூட பூசாமல், பானையிலே பொங்கல் வைக்காமல் புதுப்பானையிலே பொங்கல் இடுவார்கள். ஆனால் இன்றைக்கு நம்முடைய பொங்கல் பண்டிகையே திருடிக் கொள்ளக்கூடிய ஒரு மதமாற்றம் செய்யக்கூடிய முயற்சியும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. முறியடிப்போம். பொங்கல் என்பது தமிழருக்கான பண்டிகை, பாரதியர்களுக்கான பண்டிகை. இந்த பொங்கல் பண்டிகை, இந்த மகர சங்கராந்தி இருள் விலகி ஒளி நம்முடைய வாழ்விலே பிறக்க, தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொல்லுவார்களே, அந்த பொங்கல் பண்டிகையை நம்முடைய பாரம்பரியத்தோடு புத்தாடை, புதுப்பானை, பொங்கல் நாம் வழிபடுவோம். அனைவருக்கும் என்னுடைய இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.